ஐக்கிய இராச்சியத்தில் நான்கு நாடுகள் உள்ளன. அவற்றிற்கு தனித்தனி தேசிய உணவுகள் உள்ளன. இங்கிலாந்தின் English breakfast ஒருபோதும் British breakfast ஆகவும், ஸ்காட்லாந்தின் ஸ்காட்டிஷ் ஹாகிஸ் ஒருபோதும் பிரிட்டிஷ் ஹாகிஸ் ஆகவும் அழைக்கப்படுவதில்லை. அங்கு பாரம்பரிய உணவுகள் மதிக்கப்படுகின்றன, தனித்தனி அடையாளங்கள் காத்துக் கொள்ளப்படுகின்றன. ஆனால் தமிழர் நிலம் பிரிட்டிஷ் இந்தியாவுடன் இணைக்கப்பட்டதால் தமிழரின் கறி இன்று இந்தியன் கறி என்றும் பிரிட்டிஷ் கறி என்றும் அழைக்கப்படுகிறது. மூவாயிரத்து இருநூறு ஆண்டுகள் பழமையான எமது பாரம்பரியம் இருநூறு ஆண்டுகளுக்கு குறைவான இந்தியாவின் வரலாற்றுடன் குழப்பப்படுவதற்கு முக்கிய காரணம் நாமே காட்டிய அக்கறையின்மை. பொதுத்தமிழில் சொன்னால் அது ஒரு இளிச்சவாய்த்தனம். இதற்கு மாறாக இதே பிரிட்டனிலேயே சீக்கியர்கள் தங்கள் உரிமைக்காக வெகுண்டு எழுந்தனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி இரண்டாம் ஆண்டு மோட்டார் சைக்கிள் ஓட்டும்போது தலைக்கவசம் கட்டாயம் என்ற சட்டம் வந்தபோது தலைப்பாகை டர்பன் அணியும் உரிமையை கைவிட மறுத்து அபராதம் செலுத்த மறுத்ததற்காக ஞானி சுந்தர் சிங் சாகர் சிறையில் அடைக்கப்பட்டார். வெகுண்டெழுந்த அவர்களின் போராட்டம் பலனளித்து ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறில் சீக்கிய மத அடையாளத்திற்கான விலக்கு சட்டமாக மாற்றப்பட்டது. ஆனால் தமிழர்களாகிய நாமோ உலகிற்கு கரியை அளித்த நாமே எங்கள் பாரம்பரிய உணவு திருடிக் கொண்டு வரப்பட்டு தவறாக சித்தரிக்கப்பட்டு வணிக லாபத்திற்காக விற்கப்பட்டாலும் அமைதியாக இருக்கிறோம். இந்த நாட்டின் மக்கள் தாமாகவே இது மோசடி என்று உணர்ந்து கரியை புறக்கணிக்கத் தொடங்கி Curry Crisis என்று சொல்லும் அளவுக்கு நிலையமைந்துவிட்டது. ஆனாலும் நாமோ அது வேறு யாருடைய ஒரு விடயம், எமக்கென்ன என்று புறக்கணித்துக் கொண்டிருக்கிறோம். உண்மையில் தமது கறி பிரிட்டனில் ஒரு நெருக்கடியில் இருக்கிறது என்பதை இங்குள்ள தமிழர்கள் அறிந்து கொண்டிருப்பதாக தெரியவில்லை. இந்த நெருக்கடியை தீர்க்கும் வரலாறும் உண்மையும் எம்மிடமே உள்ளது என்பதை புரிய முதலில் கரியின் நெருக்கடி நிலைமை புரிய வேண்டும். எமது கரியுணவு பாரம்பரியம் நெருக்கடியில் இருக்கும் நிலையில் பிரதமர் அலுவலகத்தில் பொங்கல் கொண்டாடினோம் என்று பெருமை பேசுவதில் அர்த்தமில்லை. ஒரு சீக்கியரின் தைரியம் சீக்கிய மக்களுக்காக இந்த நாட்டில் சட்டமாற்றத்தை ஏற்படுத்தியிருந்தால் நாமோ எங்கள் பாரம்பரியமும் உணவு மரபும் பறிக்கப்படும் போது ஏன் அமைதியாக இருக்க வேண்டும்? கறி என்பது தமிழரின் பண்டைய பாரம்பரிய சொத்து. அதை அடுத்தவர்கள் எடுத்து பணம் பண்ணவும் தூக்கி எறியவும் கூடிய ஒரு அனாதை அல்ல. இன்றும் நம் இதயத்தில் உயிரோடு வாழும், எமது சமையலறையில் துடிப்புடன் இருக்கும் மிக நீண்ட வரலாற்று பாரம்பரியம் அதுவே. அதை மீட்டெடுத்து காத்து பெருமையுடன் கொண்டாடுவோம். ஆதரவு தாருங்கள். தமிழுக்காகவும் நீங்கள் உண்ணும் கறி உணவுக்காகவும் பெருமையுடன் அழுத்துங்கள் ஆதரவு பட்டனை.